சொத்தை பல்லை சரி செய்ய மூன்று ரகசியங்கள். பல் வலிக்கு உடனடி தீர்வு வீட்டிலேயே செய்யலாம். ஒன்று. முதல் நிமிடம். வணக்கம். பிரச்சனை என்ன? ஏன் சரி செய்யணும்? ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். அதுதான் சொத்தை பல். உங்களுக்கு குளிர்ச்சியான ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலோ, சூடான காபி குடிச்சாலோ பல் கூசுதா? இல்லனா பல்லுல சின்ன கருப்பு புள்ளியோ, ஓட்டையோ இருக்கா? அப்போ நீங்க உடனே கவனிக்கணும். சொத்த பல்ல ஆரம்பத்திலேயே சரி பண்ணலன்னா, அது பல் வலி, வீக்கம்னு பெரிய பிரச்சனையா மாறும். ஆனா பயப்பட வேண்டாம். டாக்டரிடம் போக வேண்டியது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம வீட்ல இருந்தே சொத்த பல்லை எப்படி தடுக்கலாம், பல் வலியை வந்து எப்படி உடனே குறைக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். இரண்டாவது ரகசியம் ஒன்று. சொத்தை பல்லை எப்படி தடுக்கலாம்? தடுப்பு முறை. தினசரி பல் பராமரிப்பு பழக்கங்களை பற்றி எளிமையாக பேசவும். சொத்த பல்லை சரி பண்றதை விட அது வராம தடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இதுக்கு இந்த மூணு விஷயங்களை மட்டும் ரெகுலரா செய்யுங்க. ஆ சரியான முறையில் பல் துலக்குதல், பிரஷிங் டெக்னிக். நாள் ஒண்ணுக்கு ரெண்டு முறை, காலையில் எழுந்ததும் ஒரு தடவை, இரவு தூங்க போகும் முன் ஒரு தடவை கண்டிப்பா பல் துலக்கணும். இரவு முக்கியம். நம்ம சாப்பிட்ட உணவு து துகள்கள் ராத்திரி முழுக்க பல்லுல தங்கி பாக்டீரியாவை வளர்க்கும். அதனால நைட் பல் துலக்க மறக்காதீங்க. சரியான விதம். பற்களை மேலும் கீழும் வட்ட வடிவிலும் மெதுவா துலக்குங்கள். சக்தி போட்டு தேய்க்காதீங்க. ஆ ஃபிளாஸ் பயன்படுத்துங்கள். ஃபிளாசிங். டூத் பிரஷ் நுழையாத பல் இடுக்குகள்ல உணவுப் பொருட்கள் மாட்டிக்கிட்டு சொத்தையை உருவாக்கும். அதனால டென்டல் ஃபிளாஸ் இல்லைன்னா மெல்லிய நூலை வச்சு பல் இடுக்குகளை தினமும் ஒரு தடவை சுத்தம் பண்ணுங்க. இதுதான் சொத்த பல் வராம தடுக்கிற முக்கியமான ரகசியம். ஈ வாய் கொப்பளித்தல், ரின்சிங். சாப்பிட்டு முடிச்ச உடனே சாதாரண தண்ணீர்ல வாயை நல்லா கொப்பளிங்க. இனிப்பு சாப்பிட்டா மறக்காம ஒரு தடவை நல்லா வாய் கொப்பளிக்கணும். மூன்றாவது ரகசியம் ரெண்டு, பல் வலிக்கு உடனடி தீர்வு, வீட்டு வைத்தியம். சொத்தை பல்லால் வலி ஏற்பட்டால் உடனடியாக வலியை குறைக்கும் ரெண்டு எளிய வழிகளை சொல்லவும். சொத்த பல்லால் திடீர்னு தாங்க முடியாத வலி வந்தா டாக்டரை பார்க்க போறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பாட்டி வைத்தியத்தை முயற்சி பண்ணுங்க. வலி உடனே குறையும். ஆ கிராம்பு எண்ணெய், க்ளோவ் ஆயில் தேவையானவை. இரண்டு சொட்டு கிராம்பு எண்ணெய் அல்லது இரண்டு கிராம்பு. செய்முறை: கிராம்பு எண்ணெயை ஒரு பஞ்சுல நனைச்சு வலி இருக்கிற சொத்த பல்லுல வைங்க. பலன்: கிராம்புல இருக்கிற யூஜனால அந்த இடத்தை மரத்து போக நம்ப செஞ்சு வலியை உடனே குறைக்கும். இது சிறந்த கிருமி நாசினியாகவும் செயல்படும். கிராம்பு எண்ணெய் இல்லைன்னா ரெண்டு கிராம்பை மெதுவா கடிச்சு அங்கேயே வச்சாலும் வலி குறையும். ஆ உப்பு நீர் கொப்பளித்தல், சால்ட் வாட்டர் ரின்ஸ் தேவையானவை. ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீர் பிளஸ் அரை ஸ்பூன் உப்பு. செய்முறை: இந்த உப்பு தண்ணீரை கொஞ்சமா வாயில ஊத்தி.
வலி இருக்கிற இடத்துல முப்பது வினாடி வச்சிருந்துட்டு துப்புங்க. பலன்: உப்பு ஒரு இயற்கையான கிருமி நாசினி, டிஸ்இன்ஃபெக்டன்ட். இது பல்லிடுக்குல மாட்டிக்கிட்டு இருக்கிற உணவுத் துகள்களை வெளியே கொண்டு வரும். அது மட்டும் இல்லாம வீக்கத்தை குறைச்சு கிருமிகளை அழிக்கும். நான்காம் ரகசியம் மூன்று நிரந்தர தீர்வு. மருத்துவ ஆலோசனை, எச்சரிக்கை மற்றும் கட்டாயமாக செய்ய வேண்டியதை வலியுறுத்தவும். நாம இதுவரைக்கும் பார்த்தது சொத்தப்பல் வராம தடுக்க மற்றும் வலிய உடனடியா குறைக்க. ஆனா ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொத்தப்பல் ஒரு வாட்டி வந்துடுச்சுன்னா, வீட்டு வைத்தியத்தால மட்டும் அது நிரந்தரமா சரியாகாது. கட்டாயம் டாக்டர பாருங்க. பல் சொத்தை ஆரம்ப நிலையில சின்ன புள்ளி இருந்தா, அதை சுத்தம் செஞ்சு அடைக்கலாம். ஃபில்லிங். ஆழமான சொத்த. சொத்தை ஆழமா போய் நரம்பத் தொட்டுட்டா வேர் சிகிச்சை, ரூட் கனல் ட்ரீட்மெண்ட் செய்ய வேண்டியிருக்கும். ஆறு மாசத்துக்கு ஒரு முறை, நீங்க நல்லா இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஆறு மாசத்துக்கு ஒரு முறை பல் டாக்டர பார்த்து பரிசோதனை செஞ்சுக்கோங்க. இதுதான் சொத்த பல்ல முழுமையா சரி செய்ய ஒரே வழி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து எந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.